அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு பணத்தை பதுக்க தெரியாமல் அவதியுறும் மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மேசராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் 5இல் இருக்கிறார். அது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அங்கே கேது செவ்வாய் போலவே செயல்படுகிறாருங்க. அது மட்டுமில்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ராசியில் சப்தமாதிபதி சுக்கிரன் இருப்பதால மனைவி வழியில் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்தில் உள்ள சூரியனால் அரசாங்க உதவிகள் கிடைக்க இருக்கு. குறிப்பா தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மேசராசினியர்களுக்கு அரசாங்க ஆதரவும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் புதன் கடகத்திற்கு மாற இருக்கிறார். இப்பொழுது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய முயற்சிகளுக்கு எளிதில் வெற்றி கிடைக்க இருக்கு. தடைப்பட்ட பணிகள் சற்று வேகம் எடுக்குங்க. சனி ராகுவிற்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதால் தொழில் வளம் லாபகரமாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக பின்னடைவையே சந்தித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பார்வை விழுகிறது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கேதுவோடு இணைவு ஏற்படுகிறதுங்க. பிள்ளைகளுடைய விஷயத்தில் கண்காணிப்பு கவனமும் தேவைங்க. அது மட்டும் இல்லாமல் அவ்வப்பொழுதில் மனதில் எதிர்மறை சிந்தனைகள் எட்டி பார்க்கும். இது மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்தில் குரு இருப்பதால் எவ்வளவு பணம் வந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் செலவு ஆகிக்கொண்டே இருக்குங்க. அதனால் கூடுமான வரைக்கும் அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொண்டு எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்துல உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பலனளிக்க இருக்குதுங்க. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்குங்க. பண வசதியும் போதுமான அளவிற்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நீண்ட காலமாக மன நிம்மதியை பாதித்து வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டங்களில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் உங்களுடைய மனதிற்கு நிறைவை தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் நிலம் அல்லது வீடு வாங்கும் யோகம் உண்டு. அதனால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்கிறது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறையை தனது கைப்பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சனி பகவான் தற்போது அவர் லாபஸ்தானத்தில் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருவதால மிகவும் அனுகூலமான ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அதிகரிக்க செய்யுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருக்கிறாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப ஊதிய உயர்வு, கூடுதல் சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கொடுப்பதில் கணக்கு பார்க்காமல் கொடுப்பவர் சனி பகவானே. அவர் இப்போது உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தில் மிகவும் கண்டிப்பானவர் சூரிய புத்திரரான சனி பகவான். ஒரு சிலருக்கு இடமாற்றமும் அதனால் புதிய சலுகைகளும் கிடைக்க இருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மேசராசியை சேர்ந்த இளைஞர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குது. அது மட்டும் இல்லாம வேறு மாநிலத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மேச ராசியினருக்கு நிறுவன மாற்றமும் அதன் காரணமாக வருமான உயர்வும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனீஸ்வரரின் சக்தியினால் வர்த்தக துறையினருக்கு லாபகரமான ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு திட்டங்களை வகுக்கலாம். புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கும் வாடகை கட்டிடத்தில் வியாபாரம் செய்பவர்கள் சொந்த கட்டிடத்தில் அமைப்பதற்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் பலம் பெறுதுங்க. ஏற்றுமதி துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. சூரியனின் நிலை அனுகூலமாக இருப்பதால் அரசாங்க ஆதரவும் உதவியும் கிடைக்க இருக்குது. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களின் உதவி சரியான தருணங்கள்ல கிடைக்க இருக்குதுங்க. கூடுமான வரையில் கடனுக்கு பொருட்கள் அனுப்புவதை குறைத்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதனும் வித்யாஸ்தானமும் எந்தவித தோஷமும் இன்றி விளங்குது. இக்காலகட்டங்களில் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க, நினைவாற்றல் அதிகரிக்கும், தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் குறைந்த அளவிலேயே நன்மை செய்யும் வகையில் சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதும் செவ்வாயால் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. அதேபோல் அவரால் பெரிய அளவிற்கு பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த காலகட்டங்கள்ல விளைச்சல் சற்று குறைவாக இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. காரணம், பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப நலன்களுக்கு பொறுப்பேற்றுள்ள குரு பகவான் அனுகூலமாக இருப்பதால் அதற்கு ஈடு செய்யும் வகையில் சுக்கிரனும் பலமாக இருப்பதால் குடும்ப சூழ்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மேசராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை பகலுணவு ஒரு பொழுது மட்டும் அருந்தி இரவில் உபவாசம் இருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். தடைபட்டு வந்த காரியங்கள் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.